நீதிமன்றம் என்னங்க நடவடிக்கை எடுத்துருக்கீங்கன்னு நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. டிஜிபிகிட்ட கேட்டிருக்காங்க, ஸ்பெஷல் டீமுக்கு யார் ஆத்தரைஸ் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அந்த யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த மேடம், அவங்கள பற்றி எந்த செய்தியுமே இப்போ வரைக்குமே வரல.
வரலையே.
ஏன் அப்படி பாதுகாக்க வேண்டிய தேவை எதுவும் இருக்கா?
நாளைக்கு கேஸ் வருதுன்னா நேற்று நைட்டு பண்ணுறாங்க, காலையில் அவர் மேலே அந்த நைட்டோட நைட்டாக எஃப்ஐஆர்லாம் ஆல்டர் பண்ணி அவர் மேலே கொலை வழக்கு பதிகிறாங்க. எதுக்கு? கோர்ட்டு வந்து கோர்ட்டில் பதில் சொல்லணும்ல நீங்கள். அதுக்காக கோர்ட்டில் இந்த கேஸ் எடுக்கப்படலைன்னா மீடியா மட்டும் கத்தியிருந்தா போதுமா? சும்மா ஒரு கண் துடைப்புக்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் தலையிட போகுது, நீதிமன்றத்தில் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்போது இந்த கீழ்மட்ட அதிகாரிகளை காவு கொடுத்துட்டாங்க. சிறப்பு படைனா அவன் வந்து டிஷர்ட் போட்டு லுங்கி கட்டிட்டு போலார் போலார் பொழிச்சு பொழிச்சு போடுறாங்க. அவன் காவல்துறை அதிகாரிகள் தானா இல்லை ஹையர் பண்ண கூன்ஸா என்னன்னு தெரியுது. எனக்கு பயமாக இருக்குதுங்க உண்மை. இன்ஃபேக்ட் இதெல்லாம் பார்த்தா
இது த்ரெட்டுன்னு பார்க்குறீங்களா என்ன சமூகத்தில்?
பயங்கர த்ரெட்டுங்க.
அந்த 6 பேர் சஸ்பெண்ட் மேட்ரு வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு வலிப்பு நோயின்னு சொல்லி எஃப்ஐஆரில் போட்டேன்.
எஃப்ஐஆர் வருது,
அடுத்து பார்த்தீங்கன்னா 5 பேர் கைது. வலிப்பு நோய் சத்தம் எதுக்கு 5 பேர் கைது பண்ணுறீங்க?
5 பேருக்கு இது எப்படி இந்த சிஸ்டம் வந்து மக்களை இல்லை மக்களை முட்டாளாகிறது தான் அது.
முரண்பாடு.
நாட்டில் எவனுக்குமே வந்து கண்ணு தெரியாதா, காது கேட்காதா, மூளை எல்லாமே பைத்தியமா? ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் விஷயத்தில் எப்படி இந்த சமூகமே கொந்தளிச்சது.
முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னார்.
ஆமாம், இன்னைக்கு அதே மாதிரியான சூழ்நிலை தானே இங்கே. தூத்துக்குடி துப்பாக்கி சூடும் ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் மரணமும் ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு காரணமாக அமைந்தது. அதே மாதிரியா இந்த சம்பவமும் அமைவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
மேலதிகாரி சொல்கிறத கேட்குறத தாண்டி எங்களுக்கு வேறு என்ன தெரியும், எங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலம், எங்களோட எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்களே, அது ஒரு பக்கம் நியாயமாக தானே தெரியுது. அது எப்படி
எதுக்கு நீ மேலதிகாரி தப்பு பண்ண சொன்னால் நீ தப்பு பண்ணுவியா?
பண்ணலன்னா வேலை இருக்காதுல்ல.
காவல்துறை கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு ஒரு யூனியன் இருந்ததுன்னா உயர் அதிகாரி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு கேட்டுருக்க மாட்டார். செய்ய முடியாது சார், சஸ்பெண்ட் பண்ணா எங்கள் யூனியனில் நான் சொல்லி யூனியனில் அப்போ ஒரு போராட்டம் நடத்துவாங்க. அப்போ யூனியன் ரொம்ப முக்கியமானது இல்லை. யூனியன் மட்டுமே இதற்கு ஒரு மிகப்பெரிய ஆல்டர்னேட்டிவாக அமைய முடியும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் redpix felix அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கேன் தோழர்.
சிவகங்கை திருபுவனம் நடந்த அந்த மடப்புரம் கோயில் சம்பவம் இனி மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்குது. கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சியில் என்ன நம்ம பார்த்துட்டு இருந்தோமோ அதே தான் திரும்பியும் பார்த்துட்டு இருக்கோம். திமுக ஆட்சியில் கூடுதலாக 25 பேருக்கு மேலே அவங்க வந்து கஸ்டோடியல் டெத், ஆக்சுவலாக இது கஸ்டோடியல் டெத்தில் வராதுங்கிற மாதிரி சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சரின்றதையும் கூடுதலாக சொல்லுங்கள். இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க ஒட்டுமொத்தம்?
இது கஸ்டோடியல் டெத் தான். ஏன்னா கஸ்டடின்றது இல்லீகல் கஸ்டடி. இது ஏன்னா காவல்துறை தானே வந்து செக்யூர் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க காவலர்கள் தானே, இந்த அரசை ரெப்ரசன்ட் பண்ணுறது, இந்த நம்ம தமிழக காவல்துறையை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க தானே. அப்போ அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்கிறாங்கனால செக்யூர் தான், கஸ்டடி தான். ஆனால் இல்லீகல் கஸ்டடி. ஏன்னா இப்போது இந்த வழக்கை விசாரணை தொடங்குவதற்கு முன்பு ஒரு ஓரல் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. அந்த ரிட்டன் கம்ப்ளைண்ட் மேலே ஏன் எஃப்ஐஆர் போடல? எஃப்ஐஆர் போடாமல் இந்த இவங்களுக்கு போட்டு அடித்து சாவடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, ஏன் இது இன்னொரு இல்லீகல் கஸ்டடிக்கு இன்னொரு ரீசன்னா, அது ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கப்படலை. அங்கே சிசிடிவிலாம் இருக்கும், அதனால அங்கே வச்சு விசாரிக்காமல் வெவ்வேறு இடங்களை வச்சு அடித்து அடித்து விசாரிச்சிருக்காங்க. ரெண்டாவது, இதில் வந்து இந்த ஸ்பெஷல் டீமை இன்வால்வ் பண்ணுறதுக்கு யார் ஆத்தரைஸ் பண்ணது? அதுக்கப்புறம் இறந்துட்ட பிறகு எஃப்ஐஆர் போடுறாங்க. இந்த மரணம் குறித்து ஒரு எஃப்ஐஆர் வந்து ரொம்ப கேவலமாக அந்த பையனுக்கு வந்து எபிலெப்டிக் எபிசோட்ஸ் இருந்தது, அதாவது காக்கா வலிப்பு மாதிரி வலிப்பு நோயில் வந்து செத்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. இது எல்லாமே முழுக்க கோர்ட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப காரி துப்புற அளவுக்கு போயிடுச்சு கோர்ட்டு. பெப்ப பெப்பன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப என்ன சொல்கிறது, மிகப்பெரிய அத்துமீறல், மிகப்பெரிய மனித உரிமை மீறல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இதுக்கு திமுக அரசை பொறுப்பேற்றுக்கணுன்ற மாதிரி விமர்சனம் வருதுல்ல, அது எந்த அளவுக்கு சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா திமுக அரசு தானே இது, திமுக அரசுடைய காவல்துறை தானே திமுக.
திமுக அரசு சொல்லலைன்ற கேள்வி வைக்கிறேன், வாதம் வைக்கிறாங்கல்ல, அரசு சொல்லியே செஞ்சாங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல.
எதுங்க ரைட். இதுக்கு முன்பு நடந்ததுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? 24 பேர் இதுக்கு முன்னாடி கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்குன்னு தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. அந்த 24க்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
அவ்வப்போது ஆளும்
24 பேரையும் வந்து இதே மாதிரி இந்த 5 காவலர்கள் மீது கொலை குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் போயிருக்காங்களே, அது மாதிரி பண்ணியிருந்தாங்களா? பண்ணல இல்லை. அதனால தான் அந்த இதற்கு முன்பு நடந்த சம்பவங்களில் கடுமையான நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ இதுக்கு நேரடியாக அரசு ரெஸ்பான்சிபிள் இல்லை, முதலமைச்சர் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும்ல. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பு கேட்கணும்ல. அந்த குடும்பத்திட்ட போயிட்டு 50 லட்ச ரூபாய் பேரம் பேசுறது எப்படி சரி? அந்த டிஎஸ்பியும் dmk ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு போய் 50 லட்ச ரூபாய் பேரம் பேசுகிறாங்க எப்படின்னு இன்னைக்கு கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களே அந்த குடும்பத்தார். அப்போ இது எந்த எந்த எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. ரெண்டாவது, நீதிமன்றம் சொல்லுது அந்த பையனோட உடம்புல காயங்கள் இல்லாத இடமே கிடையாது.
18க்கும் அதிகமான காயம் இருக்குன்னு சொன்னாங்க.
44 இடங்கள், 44 காயங்கள், அதில் லத்தியில் அடித்ததுக்கான தடயங்களும் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ எப்படி இது முடியும்? ஒருத்தனை போட்டு அந்த அடி அடிக்கிறானே, அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அவன் அப்பாவி தானேங்க, நிராயுத பாணி தானே, கட்டி வச்சு கை கட்டப்பட்டிருக்கு, போட்டு டொமால் டொமால் அடிக்கிறாங்களே, எப்படி இது முடியுது? உண்மையாக இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து அரசு ரொம்ப, நீதிமன்றம் என்னங்க நடவடிக்கை எடுத்துருக்கீங்கன்னு நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க, இதெல்லாம் பத்தாது. டிஜிபிகிட்ட கேட்டிருக்காங்க, அவருக்கு யார் இந்த ஸ்பெஷல் டீமுக்கு யார் ஆத்தரைஸ் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு வேண்டியவர்கள், உங்களுக்கு ஏதாவது சமூகத்தில் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவன் வந்து யாராவது சொன்னால் எடுத்து போய் வச்சு அடி அடின்னு அடித்து கொன்றுவீங்களா?
இல்லை, அந்த யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த மேடம், அவங்கள பற்றி எந்த செய்தியுமே இப்போ வரைக்குமே வரல.
வரலையே.
ஏன் அப்படி பாதுகாக்க வேண்டிய தேவை எதுவும் இருக்கா?
அவங்க கொஞ்சம் விஐபியாக இருந்திருப்பாங்க, சமூகத்தில் முக்கியமான ஆட்களாக.
ஏன்னா அவங்கள சம்மந்தப்பட்டு பேசும்போது ஏதோ டிஎஸ்பி லிங்க் வராரு, அப்புறம் பார்த்தா ஏதோ கலெக்டர் ஒருத்தவங்க பேர் அடிபடுது, இப்போ ஏகப்பட்ட பெரிய பெரிய இடங்கள் அதிகார வர்க்கம் தான் இதில் ஈடுபட்டிருக்கு.
அதிகார வர்க்கம் இருக்கட்டுங்க, கீழே உள்ள அப்படின்னா அவங்கெல்லாம் அடிமைகளா? சொன்னால் போய் அடிப்பாங்களா? உயரதிகாரி சொல்கிறதுக்காகவே இவர் தவறு பண்ணுவாரா? கீழே உள்ள அதிகாரி
சஸ்பெண்ட் பண்ண அந்த 6 பேருடைய ஃபேமிலி வந்து நீ போராட்டம் நடத்துறாங்க, நீ பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். அதில் அந்த ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க, மேலதிகாரி சொன்னால் செஞ்சு தானே ஆகணுங்கிற மாதிரி கொடுக்குறாங்க அவங்க.
அது எப்படி பண்ண முடியும்? சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, சட்டத்தை தானே இவங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க? சுட்டு கொன்றுவாங்களா மேலதிகாரிகள்? இப்போ ஜெயிலுக்கு பண்ணாங்க, இப்போ ஜெயிலில் கொலை குற்றம்ல, ஜெயிலில் தானே கிடக்கணும். அப்போ என்ன பண்ணுறது? இது ஒரு பாடமாக எடுத்துக்கணும். உயரதிகாரி சொல்கிறான்றது எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறது, எல்லாரையும் போட்டு மிதிக்கிறது. இனி நாளைக்கு நீ தானே யார் இப்போ சிறைக்கு போகிறா? மேலதிகாரி போகிறாரா? அவர் போவாரா? போக விட்டுருமா இந்த சிஸ்டமு? அப்போ கீழே இருக்கவன் தானே கஷ்டப்படுறாங்க. டெக்னிக்கலாக அவன் தானே அடிச்சது. டெக்னிக்கலாக கீழ்மட்ட அதிகாரிகள் தானே அடிக்கிறது, அவங்க தானே அடிக்கிறாங்க. எஸ்பியை வந்து அடித்தாரா இல்லை டிஎஸ்பி வந்து அடித்தாரா?
இல்லை, இப்போ எனக்கு என்ன டவுட்னா, ஒருவேளை இந்த சிஸ்டமே ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டமே கொலாப்ஸாக இருக்குது, சேஞ்ச் ஆகிட்டு ஒரு புது சிஸ்டம் வந்தால் சரியாயிடும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, சிஸ்டத்தை விட அவங்கவுங்க மனம் அந்த அந்த சரி, இங்கே எல்லாமே கரப்டடு. ஓகே, இவன் அடித்தவங்களாம் வந்து யோகியங்களாக இருப்பாங்களா? அவங்க கீழ்மட்டத்தில் இருக்கிறாங்களே அவங்க புனிதர்களாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களா? அவன் எவ்வளோ ப்ரைபு, எவ்வளோ கரப்ஷன் அவன் சைடில் இருக்குது. அதையெல்லாம் காப்பாற்றிக்கணுன்றது தான் உயர் அதிகாரிக்கு பயப்படுறது. நீ நேர்மையாக இருந்தால் எதுக்கு உயர் அதிகாரிக்கு பயப்படணும்? இது என்னோடய வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு போகலாம்ல. அதிகபட்சமாக என்ன பண்ணுவாங்க? சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? அவ்வளோதானே.
சஸ்பென்ஸ்லேயே கூட இந்த பண்ண சஸ்பெண்டில் கூட ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா என்ன வழக்கு ஏதுங்கிறது இன்னும் கேஸே போடலைன்ற மாதிரி தான் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுச்சு. கேஸே போடாத ஒரு வழக்கில் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, உடனே எதுக்கு நீங்கள் 6 பேர் சஸ்பெண்ட் பண்ணி யாரை காப்பாற்ற சஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி சில கேள்வி வைக்கிறாங்கல்ல. காவல்துறையோட இந்த முன்னெச்சரிக்கையான எடுக்கிற சஸ்பெண்ட் கூட பெரிய குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படணுமா?
ஆமாம். இப்போ இது பேரளவு நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். எப்போ சஸ்பெண்ட் பண்ணாங்க? நாளைக்கு கேஸ் வருதுன்னா நேற்று நைட்டு பண்ணுறாங்க. காலையில் அவர் மேலே அந்த நைட்டோட நைட்டாக எஃப்ஐஆர்லாம் ஆல்டர் பண்ணி அவர் மேலே கொலை வழக்கு பதிகிறாங்க. எதுக்கு? கோர்ட்டில் பதில் சொல்லணும்ல நீங்கள். அதுக்காக கோர்ட்டில் இந்த கேஸ் எடுக்கப்படலைன்னா மீடியா மட்டும் கத்தியிருந்தால் போதுமா? மீடியாவில் வந்துட்டால் மட்டுமே இந்த நடவடிக்கைலாம் மாற்றிருக்காது. சும்மா ஒரு கண் துடைப்புக்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் தலையிட போகுது, நீதிமன்றத்தில் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்போது இந்த கீழ்மட்ட அதிகாரிகளை காவு கொடுத்துட்டாங்க. அதுதான் ஃபேக்ட்.
இந்த ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த வழக்கோடு ஒப்பிட்டு பார்க்குறாங்கல்ல, அந்த ஒப்பீடு சரியானதா? அது
ரெண்டுமே கஸ்டோடியல் டெத் தானே. இதில் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டும் ஒன்று தான். அதில் இன்ஃபேக்ட் அதில் கொஞ்சம் சட்டம் ஃபாலோ பண்ண போட்டிருக்கோம். ஏன்னா எஃப்ஐஆர்லாம் போட்டு ஸ்டேஷனில் வச்சு அடித்தாங்க இவங்க. அது அந்த பர்டிகுலர் ஸ்டேஷன் காவல்துறை அந்த பர்டிகுலர் ஸ்டேஷனில் உள்ளவங்க தான் அடித்தாங்க. ஆனால் இங்கே அடித்தவனா யார்? இங்கே வெளில வந்துட்டு சிறப்பு படைனா அவன் வந்து டிஷர்ட் போட்டு லுங்கி கட்டிட்டு போலார் போலார் பொழிச்சு பொழிச்சு போடுவாங்களே. அவன் காவல்துறை அதிகாரிகள் தானா இல்லை ஹையர் பண்ண கூன்ஸா என்னன்னு தெரியுது. எனக்கு பயமாக இருக்குதுங்க இன்ஃபேக்ட் இதெல்லாம் பார்த்தா
இது த்ரெட்டுன்னு பார்க்குறீங்களா என்ன சமூகத்துக்கு?
பயங்கர த்ரெட்டுங்க. ஒரு தனி இந்த சமூகம் என்பது பல தனி மனிதர்களுடைய குவியல் தானே. இப்போ உங்களுக்கு என்ன கேரண்டி இருக்குது? எனக்கு என்ன கேரண்டி இருக்குது? உங்கள் கேமராமேனுக்கு என்ன கேரண்டி இருக்குது? யாராவது உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னா ஏங்க இவர் என் பொருளை திருடிட்டாருன்னு சந்தேகமாக இருக்குன்னா தூக்கிப்பட்டு மிதி அடி கொலை பண்ணிடு அப்படின்ற மாதிரி தானே வருது. அப்போ என்ன, where is the safety for us? உங்களுக்கு இது நடக்கலாமா நடக்கக்கூடாதா?
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ எல்லாருக்குமே வாய்ப்பு, இந்த சமூகத்தில் எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குல்ல. அதுவும் குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு இது வாய்ப்பு அதிகமாக இருக்குல்ல. அப்போ இது சரியா? இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? ரொம்ப தவறு இல்லை இது.
இப்போ எங்கே பேஸ், இந்த பிரச்சனையோட பேஸே எங்கே அதோட
பிரச்சனையோட பேஸ் வந்து 2, 3, 4 விஷயமா பார்க்கலாங்க. ஒன்று வந்து தவறான அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த உயரதிகாரிகள் கட்டளையிடும்போது அதை கீழ்மட்டத்தில் உள்ளவங்க மறுக்கணும். மறுத்துட்டு வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் அதிகாரிகள்கிட்டயோ இல்லை மீடியாக்கிட்டே சொல்லணும், இது மாதிரி என்ன செய்ய சொல்கிறாங்க அப்படின்றத பதிவு பண்ணணும். அதுதான் அது முதல்ல அந்த மனதைரியம் இல்லைன்னா அந்த ஒழுக்கம் கீழ்மட்டத்தில் உள்ள காவல்துறையினருக்கு வரணும். ரெண்டாவது, கீழ்மட்டத்தில் உள்ளவருக்கும் மனித உரிமையை பற்றிய புரிதல் வேணும். இதே மாதிரி இது தவறு, இது சட்டத்துக்கு புறம்பானது, இது ஒரு கொலை குற்றத்தில் நாளைக்கு கொண்டு போய் நம்மளை விட்டுருவோம் அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு வரணும். அது வந்தாலே போதுமே. டேய் சொல்லி அடிக்க சொல்கிறாங்கடா, உண்மையை சொல்கிறா, இப்படி போயிடும்ல. அது உண்மையை சொல்கிறா, நீ என்னை இல்லைன்னா என் வேலை போயிருண்டா, இல்லைன்னா நான் உன்னை அடிக்கன்னு சொல்கிறாங்களா, நீ செத்துக்கிட்டு போயிடுடா, இப்படி கூட விசாரிக்கலாம்ல. அடிக்கிறது நோக்கம் என்ன? உண்மையை வரவழைக்கிறது தானே அடிக்கிறாங்க. அதை அடிச்சிட்டா மட்டும் வந்து பொய் உண்மையாயிருமா சொல்லுங்கள்? ஸோ இது ரெண்டாவது, சட்டப்படி நடத்துகிறதுக்காக நடந்து கொள்வதற்கான முயற்சியை உயர்மட்ட அதிகாரிகள் எடுக்கணும். ஏங்க சட்டத்துக்கு புறம்பா நான் எதுக்கு செய்யணும்? இல்லீகலாக அவனை தூக்கிட்டு வந்து எதுக்கு அடிக்கிற? இன்வெஸ்டிகேட் பண்ணு, அவன் தப்பு, அவன் திருடி இருந்தான்னா அவனுக்கு கோர்ட்டு தண்டனை கொடுக்க போகுது, திருடலைன்னா விடுவிக்க போகுது. ஸோ இது முழுக்க முழுக்க என்னங்க, இது வந்து திட்டமிட்டே இந்த கொலை நடந்திருக்காது. அதில் எல்லாருக்கும் வந்து தெளிவாக இருக்குது. ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான அதிகாரி, அப்போ இந்த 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 அம்மா மருத்துவர்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மருத்துவர் இந்த மாதிரி நகையை காணணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு யாரோ ஒரு மேலதிகாரிகளோ சொல்லியிருப்பாங்க. அந்த மேலதிகாரி இன்னொரு மேலதிகாரிகிட்ட, எப்பா அது என்னன்னு பார்த்து விசாரிப்பா, கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்க டக்குன்னு பார்த்து முடிங்க, அவனை என்னன்னு கூப்பிட்டு விசாரிச்சு கேளு அப்படின்னு இருப்பாங்க. அடுத்த மேலதிகாரி இந்த அதிகாரிக்கு கால் பண்ணியப்பா என்னென்னு எஸ்பி லெவலில் பேசுகிறாங்கப்பா, இல்லைன்னா என்னென்னு பாருங்க பார்க்கணும் சீக்கிரம் அப்படின்னு இருப்பாங்க. இவ்வளோ தான் நடந்திருக்கும். போட்டு மெரி மெரின்னு மெரிக்கிறாங்க. இதுதான் வந்து இதுதான் ஆக்சுவலாக நடக்கும். இல்லை அவனை அடித்து கொன்னுருங்கன்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ சட்டத்தின்பால் இதை சரியாக பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லையே.
இந்த விவகாரத்தில் நீதிமன்றத்தினுடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க?
ரொம்ப சரியாக இருக்குது. நீதிமன்றமும் இல்லைன்னு வைங்களேன், என்னத்துக்கு ஆகுது? நீதிமன்றம் மட்டும் இதுக்கு மதுரை கிளை இதை எடுக்கலைன்னா என்னத்துக்கு ஆகுறது? எப்போதுமே கடைசியான ஒரே புகலிடம் வந்து நீதிமன்றம் தான். அங்கே தான் வந்து அங்கேருந்து அங்கே தான் அதுவும் இல்லை என்றால் இது வந்து சுடுகாடாக மாறிடும் நம்ம நாடு.
ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஆரம்பத்தில் வரும்பொழுது அந்த 6 பேர் சஸ்பெண்ட் மேட்ரு வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு வலிப்பு நோயின்னு சொல்லி எஃப்ஐஆரில் போட்டாங்க.
எஃப்ஐஆர் வருது,
அடுத்து பார்த்தீங்கன்னா 5 பேர் கைது. வலிப்பு நோய் சத்தம் எதுக்கு 5 பேர் கைது பண்ணுறீங்க?
5 பேருக்கு இது எப்படி இந்த சிஸ்டம் வந்து மக்கள் இல்லை மக்களை முட்டாளாகிறது தான் அது.
முரண்பாடு.
ஏன்னா எவனுமே ஒரு நாட்டில் எவனுக்குமே வந்து கண்ணு தெரியாதா, காது கேட்காதா, மூளை எல்லாமே பைத்தியமா? இப்படி நீங்கள் பண்ணால் எப்படி நம்ப முடியும்? எப்படி நம்புவாங்க? அவரே வந்து
பாம் வச்சாரா அவரே எடுத்தாரா?
அவரே எடுத்தாரா? சரி, ரொம்ப மோசமாக இருக்குதுங்க.
இல்லை, இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த அரசுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடியை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க? அதுவும் எலெக்ஷன் நெருக்கத்தில் வேற வந்துகிட்டு இருக்கும்.
இது இதை வந்து உயிர்ப்போட வைக்கணும். ரெண்டாவது இது ரொம்ப ரொம்ப அவப்பேருங்க இது
24 25ங்கிறதுலாம் பெரிய நம்பர் இல்லை.
ரொம்ப. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. இந்த கஸ்டோடியல் டெத்து ரொம்ப தப்பு, சட்டத்துக்கு புறமானது, ஒரு கொலை அப்படின்றத வந்து வெகு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த விதத்தில் இது வந்து மிகப்பெரிய அவப்பெயர் தான். திமுக எப்படிங்க 1 2 4 24 இல்லையா? 24 கொட்டடி மரணங்கள்ன்றது என்ன கணக்கு அது?
எல்லாத்துலேயுமே போலீஸ் ஒரு நெரட்டிவ் ஒன்று செட் பண்ணுறாங்க. விக்னேஷ் அவருடைய 2022 போலீஸ் பண்ணதை விட முதல்வர் சட்டசபையில் பண்ணது இன்னும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்றது நமக்கு தெரியல. ஆனாலும் ஒரு பக்கம் காவல்துறையை கூப்பிட்டு ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தி ஒரு இது இப்படி தான் நீங்கள் நடந்துன்னு சொல்லி சில வழிகாட்டலை கொடுத்துருக்கிறாருல, இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா
ஏங்க இது வழிகாட்டல் கொடுத்துருக்காங்க. இது ஏன் இதற்கு முன்பு கொடுக்கல? இதற்கு முன்பும் இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது ஏன் இந்த அரசு ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கல?
இல்லை? ஆரம்பத்தில் சைலேந்திரா
விக்னேஷ் வழக்கில் கொலை குற்றம் சாட்டப்பட்டதா அந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே ஜெயிலுக்கு போனாங்களா? இல்லை அப்போவே இது அந்த ஆட்சி வந்த புதுசில் இது நடந்தது. அது அன்னைக்கே இதை பண்ணியிருந்தாங்கன்னா எத்தனை தொடர்ந்து 3 கஸ்டோடியல் டெத்துக்கு அடித்து கொன்ற காவலர்களை எல்லாம் இதே மாதிரி கொலை வழக்கு போட்டு உள்ள தள்ளியிருந்தாங்கன்னா இந்த மற்ற காவலர்களுக்கு பயம் வருமா வராதா? உறுதியாக வரும்ல. அப்போ ஏன் பண்ணலை? அது ஏதோ இவங்களுக்கான காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ரா ரைட்ஸ் மாதிரி இதை அவங்க புரிஞ்சுக்கிறது எப்படி தப்பு?
அப்போ கட்டுப்பாடற்ற சுதந்திரம் காவல்துறையிட்ட இருக்கா?
அதை தான் காட்டுது இது. அதை இது உங்களை அடித்து உண்மையை வரவழைக்கிறது என்னுடைய டியூட்டிஸில் ஒன்றுன்னு நினைக்கிறாங்க, என்னுடைய கடமைகளில் ஒன்றுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது என்னுடைய கடமை, நான் உன்னை அடித்து உண்மையை வாங்குறதுன்றது என்னுடைய கடமை, நான் கடமையை செய்கிறேன்னு நினைக்கிறாங்க. கடமையை செய்கிறாங்க. இதுவா அவங்களுடைய கடமை? அப்போ நான் வந்து ஒரு போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்தை ஒரு செய்தியாளனா நான் கவர் பண்ணுறேன், அது என்னுடைய உரிமை, என்னுடைய கடமை. அதை நீங்கள் தடுத்தீங்கன்னா தப்பு, அப்படி தானே? அப்படி தானே நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் காவல்துறை இதை நினைக்கிறாங்க. நான் வந்து ஒரு குற்றவாளியை இல்லை குற்றம் சுமத்தப்பட்டவரை அடித்து துன்புறுத்தி அவர்கிட்ட உண்மையை வாங்குறது என்னுடைய கடமை, அதை நான் செய்கிறேன், நீ எப்படி கேள்வி கேட்கலான்ற மாதிரி இதுதான் அவங்களோட மனநிலையாக இருக்குது.
இல்லை, இயல்பு பொதுமக்களுக்கே தப்பு செஞ்சுட்டான் அவனை அடிக்கிறதுல என்ன தப்புங்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல.
அது ரொம்ப தப்பு இல்லது. அது சினிமாக்களும் மற்ற போலீஸ்காரனுக்கு தான் அடிக்கிறதுக்கு உரிமை கொடுக்கணும்னு விஜயகாந்த் பேசின டைலாகு இது மாதிரிலாம் சேர்த்து தானே. அப்போ எதுக்கு அடிக்கக்கூடாது தானே? எங்கேயாவது சட்டத்தில் அடிக்கலான்னு போட்டிருந்தா எங்கேயாவது உங்களால் பெரிய மாப்பு இல்லைன்னா அப்போ கூட இப்போ ஃபோர்ஸஸ் யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு இண்டிவிஜுவலில் போட்டு அடி அப்படின்றாங்களா? அவன் வச்சிருக்க அந்த லத்தி பார்த்தீங்களா? அது ஃபைபர் லத்தி, அது குற்றவாளி அடிக்கிறதா பொதுமக்கள் வந்து இந்த கூட்டத்தை வந்து லத்தி சார்ஜ் பண்ணி கலைச்சி விடுறதுக்கு பயன்படுத்துறதா?
பைப்பு பைப்பு
அது எப்படி அடிக்க முடியுது? ஒரு இன்னசென்ட்டாக என்ன அவன் கிரிமினலாகவே இருக்கணும், அவன் நிராயுதபாணி இல்லை, அவன் உங்கள்கிட்ட வந்து கையெல்லாம் கட்டிக்கிட்டு அவனை போட்டு போட்டு போட்டுன்னு இப்படி அடிக்கிறாங்களே, எப்படி முடியுது அது? ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கசாப்பு கடையில் ஆடு மாடை வெட்டுவாங்கள்ல, அதே மாதிரி தானே அதை போட்டு அடிக்கிறாங்கன்னு. ரொம்ப வேதனையான விஷயம் தொடருது.
தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளுமே சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணி கட்சிகளை தவிர அவங்க இன்னும் பெரிய அளவுக்கு எதுவுமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. போகிற இடத்துல ஏதாவது ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு லைன் சொல்லிட்டு போகிறாங்க. தலித் சமூகத்துக்காக நம்ம அப்படி பார்க்கல, அவர் பொதுவான தலைவராக தான் திருமாவளவன் பார்க்குறோம். ஆனாலும் அவர் வந்து பெரிய அளவில் அதில் அலட்டிக்காமல் இருக்கிறதுன்றது ஒரு மாதிரி வியர்டாக இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை
மேபி இனிமேலும் அவங்க பேசாமல் இருக்கிறது ரொம்ப அசிங்கம், ரொம்ப அசிங்கம். எப்படி நீங்கள் ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் விஷயத்தில் எப்படி இந்த சமூகமே கொந்தளிச்சுது?
முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னார்.
ஆமாம், ஐயோ அன்னைக்கு அதை பற்றி ட்வீட் போடாதவன் மனுஷனே இல்லைன்ற மாதிரி இருந்ததில்ல. இன்றைக்கி அதே மாதிரியான சூழ்நிலை தானே இங்கே. என்ன பண்ணுறாங்க? எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. உண்மையிலே தூத்துக்குடி துப்பாக்கி சூடும் ஜெயராஜ் ஃபினிக்ஸுடைய மரணமும் ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு காரணமாக அமைந்தது. அதே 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 மாதிரியாக இந்த சம்பவமும் அமைவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
இப்போ இதை எதிர்கட்சிகள் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, எப்படி பயன்படுத்துவாங்க?
அதுதான் அதை தான் இது இதை இதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். நீதிமன்றம் போயிருக்கிறாங்க, வெரி குட், ஃபைன். நீதிமன்றம் சரியான கேள்விகளை கேட்டிருக்குது. இதற்கு அடுத்தடுத்து ஊடகங்கள் இதை பேசணும். ஒரே நாளில் சோ கால்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை தொடர்ச்சியாக விவாதமாக்கணும். விவாதமாக்கி இதை பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மக்கள்கிட்ட இது போய் சேரும். அப்போ தான் காவல்துறையும், அப்போ தான் அரசும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கும். ஒரு நாள் பேசிட்டு அடுத்த நாள் விட்டோம்னா அது மக்களும் மறந்துடுவாங்க.
இல்லை, அவங்க வந்து தவெக பற்றிய செய்திகளை பகிர்றதெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
யார்?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸே
இல்லை, தவெக இதில் ஒரு முக்கியமான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
நாளை அன்னைக்கு அவங்க ஏதோ போராட்டம் செய்ய போகிறதா கூட
ஆமாம், ஜூலை 3 இங்கே ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்காங்க. அது நல்ல விஷயம் தான் சொல்கிறேன் நான். இந்த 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 அளவுக்கு ஸ்பீடு எல்லா கட்சிகள்கிட்டையும் இருக்கணுன்ற நான்.
இந்த விவகாரத்தில் நிதி கொடுக்கறதா சில விஷயங்கள் பேசப்படுது. அறநிலைத்துறை சார்பாக வந்து அரசு பணி, நிரந்தர பணி கொடுக்குறதா அவரோட தம்பி நவீன்குமார் நினைக்கிறேன், அவர் கொடுக்குறதா சொன்னாங்க. அதே போல் உதவி தொகைன்ற மாதிரியும் சொன்னாங்க. இப்போ இந்த விஷயத்தையும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறதுங்கிறது சரியான அணுகுமுறை. அது
இது கொடுத்து தானே ஆகணும். இப்போ அங்கே இருக்கிற எவிடன்ஸ் கதிர் என்ன சொல்கிறாரு?
பாருங்கள், உசுரை கொண்டுட்டீங்க, ஆனால் எனக்கு காசு கொடுக்குறீங்கன்னு
ஏங்க போலீஸ்காரர்கள் ஒருத்தர் செத்து போயிட்டா உடனே 1 கோடி ரூபாய் கொடுக்குறீங்களே, போலீஸ்காரர்களால் அடித்து ஒருத்தர் செத்து போனால் அவரும் 1 கோடி ரூபாய் கொடு. அதுக்கப்புறம் இந்த 5 பேரோடைய 5 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய் வாங்கி வசூல் பண்ணி அதையும் கொடுங்க, 25 லட்சம் வாங்கி கொடுங்க அப்படின்றாரு.
25 லட்சம் அபராதம்.
அதுக்கு சரியானது தானே. அப்போ உயிரை இழந்தாச்சு, நீங்கள் அதை திருப்பி கொண்டு வர முடியாது. அப்போ அந்த குடும்பத்தோட பிரெட் வின்னர் அவர், அந்த குடும்பத்தை அவருடைய உழைப்பு அவருடைய சம்பாத்தியத்தில் தான் அந்த குடும்பம் வாழுது. அப்போ இன்னொருத்தருக்கு அந்த வாய்ப்பை அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும்ல. அவர் தானே பிரெட் வின்னர். பிரெட் வின்னர் போன பிறகு யாராவது ஒருத்தர் அந்த குடும்பத்துக்கு சாப்பாடு சம்பாதிச்சு கொடுக்கணும்ல. அப்போ அந்த அரசின் கடமை இல்லையா? அது வந்து உதவி கிடையாது, இவங்க செய்கிற பரிகாரம். இப்போ ஏதோ அவங்களுக்கு வந்து நன்கொடை கொடுத்து அவங்கள அப்படி கிடையாது. இது it is your அடிப்படை duty, government to provide them livelihood.
இப்போ வரைக்குமே தமிழக அரசு பக்கத்திலிருந்து எந்த ஒரு அறிவிப்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவுமே வரலன்ற பொழுது ஒருவேளை இது முதல்வருக்கு தெரியாமல் இருக்கா இன்னும் அப்படிங்கிற சில சந்தேகம்.
இல்லை, முதல்வருக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓகே,
அவர் வந்து நம்ம தான் சரியாக பண்ணிட்டோமே, அதான் ஆக்ஷன் எடுத்தாச்சே, அதெல்லாம் கரெக்டாக ஆக்ஷன் எடுத்தாச்சு.
ஆக்ஷன் எடுத்தது நீதிமன்றம் தானே.
ஆக்ஷன் இல்லை, இவர் வந்து அந்த 5 பேர் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணியிருக்குது. டிஎஸ்பி வந்து சஸ்பெண்டு, எஸ்பி வந்து காத்திருப்போர் பட்டியல் போயிருக்கிறார்கள், இதெல்லாம் ஆக்ஷன் தானே, அதெல்லாம் சரியாக முறையாக நடவடிக்கை எடுத்தாச்சுல அப்படின்றாங்க. அதனால அவர் ஹீஸ் ஓகே, எல்லாத்தையும் சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னு நினைப்பார்.
இந்த ஏற்கனவே சொன்ன பாதிக்கப்பட்டவங்க அந்த 6 பேர் பாதிக்கப்பட்டவங்கிறத தாண்டி இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அந்த 6 பேருடைய காவலருடைய குடும்பத்தார்கள் வந்து நீ பேசும்பொழுது மேலதிகாரி சொல்கிறத கேட்கறத தாண்டி எங்களுக்கு வேற என்ன தெரியும், எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், எங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்களே, அது ஒரு பக்கம் நியாயமாக தானே தெரியுது. அது எப்படி
எதுக்கு நீ மேலதிகாரி தப்பு பண்ண சொன்னால் நீ தப்பு பண்ணுவியா?
பண்ணலன்னா வேலை இருக்காதுல்ல.
ஏன் அது நல்லது, நீங்கள் அதுக்கு எதிராக கேஸ் போடுங்க. இன்னைக்கு கொலை குற்றத்தில் நீங்கள் மாட்டிக்கினீங்களே, இது கொலைன்னு இது வந்து what ever, இன்னைக்கு கொலை வழக்கு தானே அவங்க மேலே பதியப்பட்டது. வீடியோ எவிடன்ஸ் வரையும் இருக்குது, அடிக்கிறது, அட்டாப்சி ரிப்போர்ட் இருக்குல்ல, இவ்வளோ இடங்களில் காய், இதெல்லாம் மறைச்சிட முடியுமா? இந்த சமூகம் இதை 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 வந்து ஒரு டார்ச்சருக்கான எதிர் அமைப்புகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இந்த கேஸை அப்படியே விட்டுருவாங்களா கண்ண மூடிட்டு? அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்களே. அப்போ இந்த கேஸ் எங்கேயுமே தப்ப முடியாதுல்ல. அப்போ அவங்களுக்கு போயிடுச்சுல்ல, இல்லை லைஃப் போயிடுச்சுல்ல. அப்போ ஏன் தவறான ஒரு செயலுக்கு நீங்கள் வந்து ஒத்துக்கிறீங்க? அதுவே நீங்கள் பண்ணுற தப்பு தானே.
இல்லை, நம்ம மேலதிகாரிகளை நோக்கி கேள்வி கேட்கறத விட கேட்கறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் இது போன்ற ஆக்சுவலி பார்த்தா ஒரு அம்புகள் தானே இவங்க எல்லாருமே.
இல்லை, அதுதான் நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், இதற்கு தான் வந்து யூனியன் தேவைப்படுது. காவல்துறை கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு ஒரு யூனியன் இருந்ததுன்னா அவர் இதை வந்து எது அவர் உயரதிகாரி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு கேட்டுருக்க மாட்டார். செய்ய முடியாது சார், சஸ்பெண்ட் பண்ணா எங்கள் யூனியனில் நான் சொல்லி யூனியனில் அப்போ ஒரு போராட்டம் நடத்துவாங்க இது மாதிரி இவருக்கு. அப்போ யூனியன் ரொம்ப முக்கியமானது இல்லை, யூனியன் மட்டுமே இதற்கு ஒரு மிகப்பெரிய ஆல்டர்னேட்டிவாக அமைய முடியும். இப்போ கேரளாவில் யூனியன் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் யூனியன் இருக்குது. இந்த யூனியன்கள்லாம் வந்து இது கீழ்மட்ட இதே மாதிரியான பிரச்சனைகளை அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஃபோரம் கிடையாதுல்ல. கீழ்நிலை ஐபிஎஸ் அல்லாத அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன ஃபோரம் இருக்குது? ஒரு ஃபோரமில் ஒரு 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 ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு அந்த ஸ்கூலில் உள்ள ஒரு ஆசிரியரை அதாவது சட்டத்துக்கு புறம்பாக வேலையை விட்டு தூக்கிடுச்சுன்னா அவங்களுக்குன்னு யூனியன் இருக்கு இல்லையா? அவங்க வந்து இப்போ உள்ளே வராங்கல்ல, அவங்க போராட்டம் பண்ணுறாங்கல்ல, வேலை நிறுத்தம் பண்ணுறாங்கல்ல, அப்போ இந்த பிரச்சனை வந்து கேட்கப்படுதுல்ல. அதே மாதிரி இங்கேயும் நடந்திருக்கும்ல. இப்போ அது ரொம்ப முக்கியமானது அப்படின்றது ஒரு வாதமாக வைக்கப்படுது.
இப்போ காவல்துறை இந்த சம்மந்த ஈடுபட்ட காவல்துறை செஞ்சது மிகப்பெரிய தவறு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாகவே காவல்துறை பற்றியும் காவலர்களை பற்றி ஒரு தவறான ஒரு ப்ரொஜெக்ஷன் ஒன்று இப்போ ஒன்று உருவாயிருக்குல்ல, இந்த போக்கு சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
காவல்துறைகளில் நல்லவர்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்லவர்கள் இருக்க தான் செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இப்போ நம்ம ஊர் காவல்துறையில் இந்த குற்ற சம்பவங்கள் அதிகமாகிட்டு தானே இருக்குது. 24 பேர் இன் a matter of 3 இயர்ஸ்ன்றது பெரிய நம்பரா இல்லையா?
லிட்டரலி
அப்போ இப்படியாக செய்திகள் பரப்பும் போது மக்கள் மனதில் அப்படி ஒரு பிம்பம் தானே போய் சேரும். காவல் நிலையம்னா எத்தனை பேர் வந்து சேஃப்னு ஃபீல் பண்ணுறாங்க? அங்கே போகிறது ரொம்ப சேஃபுங்க அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணுவாங்க? நம்ம ஊரில் யாரும் ஃபீல் பண்ணுறாங்க, எதுக்குடா அங்கே போயிட்டு அப்படின்னு தானே நினைக்கிறாங்க.
அட்வொகேட்ஸை தவிர பெரிய யாரும் ஃபீல் பண்ண மாட்டாங்க. நான் வாழ்க்கையில் நான் மிதிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்னு பேசுகிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன்.
அப்படின்லாம் பேசுகிறவங்களா இருக்காங்களா? ஏன் உங்களை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தானே அது. அதை பார்த்து நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? அப்போ அந்த அமைப்பு எப்படி இருக்குது? ஸோ இதுதான் தோழர்.
நீதிபதி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றத தொடர்ந்து நம்ம பார்ப்போம். கடைசியாக வழக்கம் போல் டிவிகே பற்றி ஒரு ஸ்கூப் ஒன்று நான் கேட்டு போயிடுறேன். நான் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்த பத்திரிகையில் வந்த செய்தி, அதிமுக கூட்டணியில் விஜய் அப்படின்னு சொல்லி அமித்ஷா பிளானுங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவ் ஒன்று போட்டிருக்காங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் தோழர்.
அதில் முக்கியமான மேட்டர் என்னன்னா, சீமான் அதே போல் பாஜகன்னு சொல்லி கூட்டணி வைக்கிறாங்களாம். அந்த கூட்டணி தர்மத்துக்காக தான் சீமான் பெரியாரை பற்றி பேசும்போது கூட விஜய் அமைதியாக இருந்தார், இப்பவும் அப்படி தான் அமைதியாக இருக்காரு. காரணம் கூட்டணி பேச்சுவார்த்தைன்ற மாதிரி இந்த கூட்டணிங்கிற விஷயத்தில் சேர்த்து வரதுல ரொம்ப பிஸியாகவே இருக்கிறாங்க. இந்த நெரேட்டிவ் எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுன்னு நினைக்கிறீங்க?
எங்கேயும் கொண்டு போய் நிறுத்தாது. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி இருப்பது வரையும் விஜய் வந்து ADMK கூட கூட்டணி வைக்கவே முடியாது. தன்னுடைய கொள்கை எதிரின்னு, ஏன்னா வச்சா அவருக்கு முட்டு சந்து தான், சரிங்களா? ஏங்க கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு எங்கடா போய் அங்கே உட்காந்துருக்க அப்படின்னு கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க மக்கள். ஸோ இது வாய்ப்பு மிக, அதாவது வாய்ப்பே இல்லை, அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிடலாம்.
அப்புறம் ஏன் தொடர்ச்சியாக இந்த நெரேட்டிவ்?
அதுதான் சொல்றேன். இப்போ விஜய் வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்காருங்க, எல்லா கட்சிகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்காரு. குறிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறாரு. அப்போ அவரை பிஜேபி கலர் பூசினா மட்டும்தான், ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி எதிர்ப்பு மனநிலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதற்கு இந்த வந்து விஜய்க்கு அந்த பிஜேபி சாயம் பூசினா ஓரளவுக்கு மக்கள் வந்து பிஜேபி எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவங்கள அவரை வந்து அவர் பக்கம் போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷனில் நடத்தப்படுற ஒரு கேம்பெயினிங் தான் இது. இது ஒரு பிரச்சாரம் தான் இது. இது செய்தி கிடையாது, இது பிரச்சாரம் இது.
ஊடக பிரச்சாரம் அது இல்லை.
ஆமாம்.
இதில் தொடர்ச்சி என்னன்னா, இப்போ வரைக்குமே வைக்கிற முக்கிய விமர்சனம் விஜயே யாரோ மிஸ்கைட் பண்ணுறாங்க, கூட இருக்கிறவங்க சரியான மாதிரிலாம் வழி நடத்தலை.
என்ன அவர் இப்போ மிஸ்ஸா
இல்லை, ஒரு பிறந்த நாளுக்கு கூட வெளியே இப்போ வரைக்குமே வெளியே தலை காட்டல, ஸோ தொண்டர்களை சந்திக்கலை, இல்லை கட்சி தலைவர்களை யாரையாவது பார்த்து பேசணும், எதுவுமே பண்ணல, எதுவும் எல்லாத்துலேயுமே ஒரு அமைதித்தன்மையே இருக்குதுன்னா அது என்ன அர்த்தம்?
ஏன் ஜூலை 4 பொதுக்குழு கூட்டுறாங்க, அன்னையிலேருந்து தான் முடிவு பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து டேட் என்னென்ன இந்தந்த தேதியில் இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த இது கூட்டம்னு முடிவு பண்ணுவாங்க.
இல்லை, தமிழக அரசியலில் பிறந்த நாள்னு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டாடக்கூடிய,
எதுக்கு அதை பண்ணணும் அப்படி அண்ணா அப்படின்னு ரொம்ப முக்கியமானதா இல்லை?
இல்லை அது ஒரு டிராபேக்காக நீங்கள் பார்க்கலையா அதை?
அது ஒரு ட்ராபேக்கே இல்லையே. அது அவங்களுடைய தொண்டர்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை.
ஏன்னா பல தொண்டர்கள் எங்கெங்கிருந்தோ கிளம்பி வந்து பார்க்கறதுக்காக வந்தேன், பார்க்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு அதிருப்தி ஒரு சின்னதாக உருவாகுது.
அது அதிருப்தி மாதிரி உங்களுக்கு காட்டுவாங்க. ஓகே, அதுக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை. ரஜினிகாந்த் எல்லா பிறந்த நாள்லையும் பார்த்துறாரா?
அவர் இமயமலைக்கு போயிடுவார்.
ஆமாம், போயிடுறாருல. கமலஹாசன் வீட்டுக்கு யாரும் போகிறதில்ல, அது வேறு விஷயம். ஆனால் இப்படி ஒரு தேவை இல்லைல்ல, இன்னைக்கு பிறந்த நாளுக்கு பார்த்தே ஆகணும்னு கட்டாயம் இல்லைல்ல.
ஆனால் அவங்க தொண்டர்கள் விரும்புவாங்கல்ல, அந்த இடத்துல அவர் தவறாக வழி நடத்துகிறாங்களோன்ற மாதிரி தானே.
தொண்டர்கள் விரும்புவாங்க இல்லை, தவறாக வழி நடத்த முடியாது. அன்றைக்கி அவர் இங்கே இல்லாமல் வேற எங்கே ஷூட்டிங்கில் இருந்திருக்கலாம். Could be various reasons இல்லையா? அவர் இன்னையிலேருந்து நான் அந்த படத்தை முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வரேன், அதுக்கப்புறம் தான் சொல்லும்போது தான் 4ஆம் தேதி தெரிஞ்சிட போகுது. ஏன் அதுக்குள்ளே நம்ம அவசரப்படணும்?
சரி, ஓகே தோழர், பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, முக்கியமான சில செய்திகளும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடைட்டும்.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.